Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஒளியிலே நடவுங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 105ஆம் வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. தியானம். ஒரு குடும்பத்தினர் பாடசாலை விடுமுறை நாட்களிலே குடும்பமாக சுற்றுலா பயணம் ஒன்றை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டபடி முன்குறித்த நாளிலே பஸ் வண்டியிலே ஏறி பரபரப்போடு நீண்ட பயணத்தை ஆரம்பித்தார்கள். பாதி வழியிலே பஸ் வண்டி பழுதடைந்து மாலை நேரமானதால் காத்திருக்க கூடாமல் முதலாவது தரிப்பிடத்திற்கு செல்வதற்கு காட்டு பிரதேசம் வழியாக கால்நடையாக செல்ல வேண்டி இருந்தது. சீக்கிரமாக இருள் சூழ்ந்து கொண்டது. போகும் வழியோ தெரியவில்லை. பயணத்திற்கு ஆயத்தம் செய்த போது டார்ச் லைட்டை எடுத்துக்கொள்ள மறந்து போய்விட்டார்கள். அதனால் போகும் வழி தெரியாமலும் பாதையிலே இருக்கும் பாதகமானவைகளை காண முடியாமலும் தவித்தார்கள். நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, வனாந்தரத்திற்கு ஒப்பாக இருக்கும் இந்த பூமியை கடந்து சென்று கொண்டிருக்கும் பரம யாத்திரிகளாகிய நமக்கு தேவனுடைய வார்த்தைகளே நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. இருளிருக்கும் உலகத்திலே நாம் மருண்டு போகாமல் வாழ்வதற்கு சத்திய வேதம் இன்றியமையாதது. சில வேளைகளிலே சில விசுவாச மார்க்கத்தார் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அதன் உபயோகத்தை தங்கள் வாழ்விலே மறுதளிக்கின்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். எடுத்துக்காட்டாக, சுகாதாரமும் ஆரோக்கியம் என்ற துறையிலே பட்டப்படிப்பை முடித்து ஆரோக்கியமான வாழ்விற்கு ஆலோசகராக பணிபுரியும் சுகாதார ஆரோக்கிய நிபுணர் ஒருவர் தன் வேலையின் இடைவேளைகளிலே வெளியே சென்று புகைப்பிடித்துக் கொள்வதைக் கண்ட சில வாடிக்கையாளர்கள் அவர் தான் கற்றுக்கொண்டதற்கும் ஆலோசனை வழங்குவதற்கும் எதிரான காரியங்களை தன் வாழ்விலே நடப்பிப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அதுபோலவே ஒருவேளை நாம் வேத எழுத்துக்களை நன்றாக அறிந்திருக்கலாம். ஆனால் தகுந்த வேளையிலே அதை நம் வாழ்விலே கடைபிடிக்காமல் போவோம் என்றால் நாமும் அந்த சுகாதார நிபுணரைப் போல காணப்படுவோம். எனவே வாழ்வின் வெளிச்சமாகிய வேத வார்த்தைகளை ஒருபோதும் மறந்து போகாமல் அந்த வெளிச்சத்திலே வாழ கடவோம். ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, பொழுது விடிந்து விடிவள்ளி எங்கள் இருதயங்களிலே உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கின்ற விளக்கைப் போல உமது வசனத்தை கவனித்திருக்க வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.